நீங்கள் காங்கிரஸ் பேரியக்கத்தில் சேர்ந்தது, நீங்கள் கடந்து வந்து
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி
ஐயாவும் காங்கிரஸுங்களா?
எங்கள் ஃபேமிலியில் வந்து சென்னை சட்டக்கல்லூரியினுடைய
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நீங்கள் காங்கிரஸ் பேரியக்கத்தில் சேர்ந்தது, உங்க நீங்கள் கடந்து வந்த பாதை, உங்களுக்கு ஏற்பட்ட இன்ஸ்பிரேஷன்ஸ், அனுபவங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். அதையும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம்.
நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் நான் காங்கிரஸில் மாணவராக இருக்கும்போது அப்போது ஆரம்பித்த பயணம்.
பண்ணிடுங்க. மாணவராக இருக்கும்போது
அதுக்கு பிறகு வந்து நாங்கள்லாம் வந்து காங்கிரஸ் வந்து தமிழ்நாட்டில் தோற்ற பிறகு நாங்கள் வந்து காங்கிரஸுக்கு வந்தோம்.
உங்கள் ஐயாவும் காங்கிரஸுங்களா?
எங்கள் ஃபேமிலியில் வந்து பட் யாரும் வந்து உங்களுக்கு வந்து முழு நேரமாக காங்கிரஸ் இது கிடையாது.
ஓ, சரி சரி.
நாங்கள் வந்து எங்களுடைய சித்தப்பா ஒருத்தர் மாவட்ட காங்கிரஸ் பொருளாளராக இருந்தார். எங்கள் கிராண்ட்ஃபாதர் வந்து ஜில்லா போர்டு மெம்பராக இருந்தாங்க. பட் அவங்க வந்து முழு நேர காங்கிரஸ் பணி யாரும் பண்ணலை. இப்போ எங்களை மாதிரி வந்து twenty four into seven Congress வேலை பார்த்தது நான் தான் முதல்ல. அதில் வந்து அறுபத்தி ஒம்போதில் வந்து சேர்ந்து மாணவர் காங்கிரஸாக வந்து அதற்கு பிறகு வந்து அன்னை வந்து அப்போ பெருந்தலைவர் காமராஜர் அவர்களால் ஈர்க்கப்பட்டு அவரோட நாங்கள் வந்தோம். பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு தலைவர் மூப்பனார் அவர்களுடைய தலைமையேற்று அதை வந்து நம்ம பயணத்தை தொடர்ந்தோம். அன்னை இந்திரா காந்தியுடைய தலைமையில் காங்கிரஸ் கட்சியை வந்து இணைத்தோம். காங்கிரஸ் கட்சியில் அதுக்கு பிறகு அன்னை இந்திரா காந்தியுடைய தலைமையில் நான் வந்து அம்பிகா சோனி அவர்கள் வந்து அகில இந்திய இளைஞர் காங்கிரஸ் தலைவராக இருக்கின்ற போது நான் வந்து இளைஞர் காங்கிரஸ் தலைவராக நான் இருந்தேன். எமர்ஜென்சி பீரியடு
தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ்.
மா திருநெல்வேலி மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் தலைவராக இருந்தேன். அது பிறகு நான் படிக்கின்ற போது சென்னை சட்டக்கல்லூரியில் நான் மாணவர் காங்கிரஸ் தலைவராக இருந்தேன். சென்னை சட்டக்கல்லூரியினுடைய கல்லூரி யூனியனுடைய தலைவராகவும் நான் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டேன். அப்போ வலம்புரி ஜான் தான் என்னை எதிர்த்து நின்னார். அவர் இறந்து போனார். இப்போ டிஎம்கே, அவர் இப்போ டிஎம்கேல இருந்தார். அந்த எலெக்ஷன்லாம் முடிஞ்சு மாணவர் காங்கிரஸ் இருக்கும்போது தான் தலைவர் பெருந்தலைவரோட ஒரு பெரிய அறிமுகம். பெருந்தலைவரோட பயணித்தோம். அவருடைய அறிமுகம் கிடைச்சது. அவர் தான் வந்து எங்களெல்லாம் வந்து ஒரு ஆற்றுப்படுத்தின ஒரு அற்புதமான தலைவர். அதற்கு பிறகு தென்காசிக்கு போனோம். தென்காசியில் வழக்கறிஞர் தொழில் ஆரம்பித்தோம். அப்போ தான் இளைஞர் காங்கிரஸ் தலைவராக திருநெல்வேலி மாவட்ட தலைவராக இருந்தேன். இளைஞர் காங்கிரஸ் தலைவராக வந்து ஒரு நாலு வருஷம் பணியாற்றினேன். பிறகு உடனே வந்து மாவட்ட காங்கிரஸுடைய பொதுச் செயலாளராக வந்தேன். மாவட்ட காங்கிரஸ் செயலாளர் பொதுச் செயலாளராக வந்து ஒரு மூணு வருஷம் நான் மூணு வருஷம் பணியாற்றிட்டு அதுக்கு பிறகு மாவட்ட காங்கிரஸ் தலைவராக பத்து ஆண்டுகள் பணியாற்றினேன். நான் மாவட்ட காங்கிரஸ் தலைவராக இருக்கின்ற போது தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் வந்து காங்கிரஸ் வந்து தனியாக நின்னது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திமுக என்கிற எந்த ரெண்டு கட்சிகளோடையும் கூட்டணி இல்லாமல் காங்கிரஸ் தனியாக இருந்தபோது என்னுடைய திருநெல்வேலி மாவட்டத்தில் அன்றைக்கி வந்து பதினெட்டு அசம்பிளி சீட்ஸ் பதினெட்டு அசம்பிளி சீட்டில் நாங்கள் வந்து ஐந்து இடங்களை வந்து நாங்கள் வந்து வெற்றி பெற்றோம். நாலு இடங்களை வந்து ஐநூறு ஓட்டில் தோற்றோம். வெறும் ஐநூறு ஓட்டில். அது வந்து ஜெயித்த இடங்கள் தான். அதற்கு பிறகு வந்து நிறைய தேர்தல் உள்ள கலவரம் அது இதுன்னு சொல்லி கடைசியில் அந்த அந்த நான்கு சீட்டுகளும் நாங்கள் வந்து தோற்று போனோம்.
நான் வந்து மாவட்ட காங்கிரஸ் தலைவராக இருக்கும்போது பதினெட்டு பஞ்சாயத்து யூனியன் சேர்மனை உருவாக்கி வச்சிருந்தேன். பஞ்சாயத்து யூனியன் சேர்மனே பதினெட்டு பேர். என்னுடைய வட்டார காங்கிரஸ் தலைவர்களில் பலர் அன்றைக்கி வந்து பஞ்சாயத்து யூனியன் சேர்மன் தான் வட்டார காங்கிரஸ் தலைவர். பேரூராட்சி மன்ற தலைவராக பதினான்கு பேரை வச்சுருந்தேன். பேரூராட்சி மன்றத்தினுடைய தலைவராக ஐந்து நகராட்சிகள் முனிசிபல் சேர்மன் வைத்திருந்தேன். ஆகவே அப்போ வலுவான காங்கிரஸாக, எனக்கு வயது வந்து அப்போல்லாம் இருபத்தொம்போது முப்பது வயசு தான் எனக்கு. ஆனால் என்னுடைய செயற்குழுவில் யாரெல்லாம் இருந்தான்னு பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும். மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவர் நான். என்னுடைய கமிட்டியில் வந்து பொருளாளர் யாருன்னா மேனாள் சட்டப்பேரவை தலைவர் பெருமைக்குரிய ஐயா செல்லப்பாண்டியன் அவர்கள். அவங்க தான் கமிட்டியினுடைய பொருளாளர், நான் தலைவர். கேடி கோசல்ராம் தியாகி, ஒரு பெரிய சுதந்திர போராட்ட வீரர், அவர் வந்து என்னுடைய வந்து செயற்குழு உறுப்பினர். ஐயா ஏபிசி வீரபாகு மேனாள் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவராக இருந்தாங்க. அவங்க வந்து குலபதி ஏபிசி வீரபாகுன்னு அவங்களுக்கு பேர். அவங்க என்னுடைய வந்து என்னுடைய கமிட்டியில் வந்து செயற்குழு உறுப்பினர். காமராஜருடைய அமைச்சரவையில் அமைச்சராக இருந்த எஸ்எம்ஏ மஜீத் அவர்கள் என்னுடைய செயற்குழு உறுப்பினர். அது மாதிரி முத்துசாமி கரையாளர், எஸ்கேடி ராமச்சந்திரன், இப்படியே வந்து ஒரு பெரிய வந்து டீம். அருணாச்சலம் வந்து நான் யூத் காங்கிரஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கும்போது என்னுடைய செயலாளர், எங்கிட்ட செக்ரட்டரியாக இருந்தார் அவர். அப்போ அருணாச்சலத்துக்கு வந்து அப்பொழுது வந்து தலைவர் மூப்பனாருடைய இதை பண்ணி அவருக்கு தென்காசி பாராளுமன்ற சீட்டு கிடச்சிது. ஏன்னா அது ரிசர்வ் தொகுதி, ஆகவே அவர் தான் நிற்க முடியும். அவர் நின்று அவர் வெற்றி பெற்றார். அது பிறகு அவர் மந்திரியானார், கேபினட் மந்திரியானார். தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் தலைவராக இருந்தார். நான் பிறகு வந்து சட்டமன்றத்துக்கு மூணு முறை தேர்ந்தெடுக்கப்பட்டேன். சட்டமன்றத்தில் இருக்கின்ற போதே வந்து நான் வந்து பாராளுமன்றத்திற்கு ராஜ்யசபாவில் காங்கிரஸ் கட்சி என்னை பாராளுமன்றத்திற்கு அனுப்பிச்சது. நம்முடைய காங்கிரஸ் கட்சியினுடைய அன்னை இந்திரா காந்தியிலிருந்து, ராஜீவ் காந்தியிலிருந்து, அன்னை சோனியா காந்தியிலிருந்து, தலைவர் ராகுல் காந்தியிலிருந்து, பிரதமர் நரசிம்மராவ், பிரதமர் மன்மோகன் சிங், இவர்கள் அத்தனை பேருடைய உரைகளையும் நான் மொழிபெயர்த்திருக்கிறேன். அதனால் வந்து சட்டமன்றத்தில் வந்து பொதுக்கணக்கு குழு தலைவராக இருந்திருக்கிறேன். பிறகு இப்பொழுது வந்து சிறுபான்மை ஆணையத்தினுடைய தலைவராக இருந்தேன். எல்லாவற்றையும் விட இன்றைக்கி ப இந்த பணி நான் பார்க்குறது எனக்கு ரொம்ப மன நிறைவாக இருக்குது. இதெல்லாம் நான் கடந்த காலத்தில் இருந்ததை பற்றிலாம் நான் நினைக்கலை. இன்றைக்கு வந்து காங்கிரஸுக்கு வந்து நம்மால் ஒரு வலுவான ஒரு ஸ்ட்ரக்சரை உருவாக்கக்கூடிய அந்த வாய்ப்பு கிடைத்ததுக்கு நான் உண்டபடியே தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவருக்கும் நன்றி சொல்லணும், அகில இந்திய காங்கிரஸ் கட்சிக்கும் நன்றி சொல்லணும். ஏன்னா ரெண்டு பேரும் தான் வந்து அந்த பொறுப்பை என்னிடம் கொடுத்துருக்கிறார்கள். அந்த பொறுப்பை செய்கிறத பெருமைன்னு நினைக்கிறேன். ஆகவே இது ஒரு ஒரு நீண்ட நெடிய காங்கிரஸை தவிர எனக்கு வந்து வேறு பலம் கிடையாது. நான் வந்து தான் தமிழ்நாட்டில் அதிக ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயித்தேன் தனியாக இருக்கும்போது. எனக்கு சாதி பலம் மதம்லாம் என் பின்னால் கிடையாது. காங்கிரஸுங்கிற ஒரு ஸ்ட்ரென்த்தை தவிர என்கிட்ட வேறு ஒன்றும் கிடையாது. மக்களிடம் இருந்த தொடர்பு, மக்களிடம் வந்து நெருக்கம், இதை வைத்து தான் தொடர்ந்து தேர்தலில் ஜெயிச்சுக்கிட்டே இருந்தேன். ஆகவே கட்சி பணியும் தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தது. இனிமேல் வந்து காங்கிரஸுக்கு வந்து உதவக்கூடிய நேரம்னு நான் நினைக்கிறேன். எங்களை வந்து காங்கிரஸ் வளர்த்து விட்டது. இப்பொழுது நாங்கள் வந்து திரும்ப காங்கிரஸையும் மீண்டும் வளர்க்கணும். காங்கிரஸில் நல்ல இளைஞர்களை அடையாளம் கண்டு அவர்கள் கையில் நிர்வாகத்தை கொடுக்கணும். அதற்கான வந்து ஒரு ஏற்பாடுகளை செய்வதற்கான வாய்ப்பாகத்தான் நான் இந்த பொறுப்பை பார்க்கிறேன்.
இவ்வளவு பெருந்தலைவர்களோட பயணிச்சிருக்கீங்க. ஏதாவது உங்களுக்கு ஒரு
அன்னை இந்திரா காந்தியை வந்து